amutha, பாப்பா எங்க? பாப்பாக்கு என்னமோ சாப்பாடு ஊட்டினியா?
இட்லி இருந்தால் இட்லி ஊட்டி விடலாம். நம்ம என்னங்க டெய்லியும் அம்மா மாவு அரைச்சிட்டு இருக்கிறோம். ஏதோ வாரத்துக்கு ஒரு தடவை அரைக்கிறோம், ரெண்டு நாளைக்கு இட்லி ஊற்றுறோம். அந்த ரெண்டு நாளும் அவளுக்கு இட்லியை ஊட்டி விட்டுறது. மற்ற நாளைக்கு இந்த இடியாப்பக்காரனாங்க அம்மா பிடிக்க முடியலையே. எங்க சருன்னு வாரதும் தெரியல, வார போகிறதும் தெரியலங்க. சர் இடியாப்பம் அவ்வளோதான், இடியாப்பம் அவ்வளோதான். எங்கள் வீட்டுக்குள்ளே போய் தட்டை எடுத்துகிட்டு வெளியில் வாசப்படி ஓடுறதுக்குள்ளே இடியாப்பம் இடியாப்பம் தான் ஒரே தட்டு ஓடியே போச்சு. அன்னைக்கு சசி இருக்கா பாருங்க, விரட்டி போய் வாங்கினால அப்போதைக்கு இடியாப்ப பின்னாடியே ஒரு ஸ்கூட்டி ஒன்று போச்சு. ஏங்க நிறுத்துங்க வண்டியே, இன்னைக்கு இடியாப்பக்காரனை ஒரு வழி பண்ணி விட்டுறேன்னு சொல்லி வண்டியில் ஏறி உக்காந்து போனாலே விரட்டி பிடிச்சி வச்சிருந்த இடியாப்பத்தில் பாதி அள்ளிட்டு வந்து இந்த அமுதான்னு கொடுத்தா. அது மாதிரி அன்னையிலேருந்து இடியாப்பக்காரன் சத்த மெதுவாக போகிறது, ஆனாலும் வேகம்தான் உரட்டுன்னு போகிறது. ஏங்க இப்படி போனால் என்னமாங்க விற்கிறது? இடியாப்பம் இடியாப்பம் இடியாப்பம்ட்டு போனா
எனக்கு என்ன தெரியும் போ, இப்படி தான் பண்ணுறானுவ. நம்ம என்னத்த சொல்கிறது, நாமளும் சொல்ல தான் முடியுது. நானும் பல தடவை ரோட்டில் பார்த்துட்டு எங் எங்கள் வீட்டுக்கிட்ட போகும்போது என் பிள்ளைக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போயிரு தம்பின்னு நானும் சொல்லுவேன். சரினே சரினேங்கிறது, சரினே சரினேட்டு போகிறதே, அப்புறம் வந்து தாரதே இல்லை. ஏன் ஏன் amutha?
இல்லைங்க, எங்கெங்க தாராரு, நிற்க கூட மாட்டேங்கிறாரு, ஒரே தட்டு ஓடிடுறாரு. ஏன் சத்த மெதுவாக அந்த வண்டியை ஓட்டிக்கிட்டு போனா என்ன, இல்லை ஒரு இடத்துல நின்னாரே என்ன? அதுவும் இல்லை. நம்ம ஊரில் தான் எந்த கதைன்னு பார்த்தா ஊருக்கு ஊர் இடியாப்ப கதை இந்த மாதிரி தான் நடக்கும் போகலங்க.
எல்லா ஊர்லேயும் இடியாப்பத்தை பிடிக்கிறதுக்கு பெரிய போராட்டமே நடந்துக்கிட்டு இருக்கு amutha, நம்ம ஊரில் மட்டும் இல்லை. பாப்பா எங்க? அப்புறம் என்னத்தை தான் அவளுக்கு ஊட்டி விட்ட? பாப்பாவுக்கு என்னத்தையும் ஊட்டி விட்டியா இல்லை பேசாமல் படுக்க வச்சு தூங்க விட்டுட்டியா? ஏன் ஏன் amutha?
ஆ என் பிள்ளை சாப்பிடாம நான் மட்டும் வயிற்று கொட்டிக்குவேனா என்ன? பிள்ளைக்கு சோத்தை எடுத்து நல்லா மத்தை எடுத்து கடைஞ்சி வடிச்ச கஞ்சி இருக்குல்ல, அதை ஊட்டினா நல்லா வாசமாக இருக்கும் போலங்க. நல்லா நாலு வாய் வாங்கிக்கிறா, அதை ஊட்டினா சாப்பிட்டுக்கிறாங்க.
பரவாயில்லையே, வடிச்ச கஞ்சியை ஊற்றி விட்டுனா பிள்ளை சாப்பிடுதா? எப்படியோ amutha பிள்ளைய சாப்பிட வச்சிரு சரியா. பாவம் அந்த பிள்ளை, நம்மளை நம்பி தான் அது பிறந்து இருக்குது. என்ன செய்ய, பணக்கார வீடாக இருந்தால் நம்ம அதை இதையும் பண்ணலாம். நாமளே ஏழையாக இருக்கிறோம். பிள்ளைக்கு நம்ம எப்படியாவது பிள்ளைய நம்ம ஏழை மாதிரி வளர்க்காம நல்லா நம்ம கஷ்டப்படுறது மாதிரி இல்லாமல் பிள்ளைய நல்லபடியாக வளர்க்கணும்னு நினைக்கிறேன் amutha.
நீங்கள் மட்டுமா நினைக்கிறீங்க? ஏங்க பின்னாடி திரும்பி பாருங்க யாருன்னு.
அடாடாடாடாடா, ஏ கண்ணு மவா மண்டியை போட்டுட்டுல வாரா. ஏன் amutha இங்கே வாரே? அட தங்க பிள்ளை அப்படியாந்துருங்க அப்பா கிட்ட.
அப்பா
அப்பான்னு கூப்பிடுறத பாரு amutha.
என்னடி அம்மான்லாம் கூப்பிட மாட்டியா? அப்பா வாமலா அப்பா.
amutha நம்ம பேசிட்டு இருந்து தூங்கின காது கேட்டு amutha எதுல தூங்க போட்டாவல?
கட்டு இல்லைங்க, ஏங்க எப்படிங்க கட்டில இருந்து இறங்கி வந்திருப்பா? அட இப்போ எல்லாம் ஏறுது இறங்குதுங்க, நல்லா ஊறிக்கிட்டே தெரியுது எறும்பு ஊறுற மாதிரி எங்கிட்டு பார்த்தாலும். அதெல்லாம் உங்கள் பிள்ளைக்கு ஏற இறங்கவா தெரியாது, அதெல்லாம் நல்லா ஏறுது இறங்குது. சேட்டை பிடிச்சவ
என் தங்க பிள்ளை, என்னடி தங்கம் அப்பா பார்க்க வந்தியா? அப்பா சத்தம் கேட்கவும் எந்திரிச்சிட்டு வந்தியாக்கும்.
நல்லா வெங்கல தொண்டை மாதிரி கத்துறது. அப்புறம் அவளுக்கு கேட்காம என்ன பண்ணும்? மெதுவாக அமைதியாக பிள்ளை தூங்குதுன்னு பேசினா தானே கத்தி எடுக்கிறது. அவள் எந்திரிச்சு வந்துட்டா. ஏடி கட்டில இருந்து விழுந்தா என்னடி பண்றது? கை கால் உடஞ்சிடாதா?
ஏ கத்தாத, திட்டாத பிள்ளையே. அம்மா திட்டுத தங்கம், நீ வா அப்பா கிட்ட, அம்மாவை அடிச்சிருவோம்.
<laughs>
பாத்தியா சிரிக்கிறத?
ஆமாங்க. ஆட ஹேய் என்னடி சிரிப்பு, இங்கே வா.
வீடு அதட்டாத, அம்மாட்ட போகாத சாமி, நீ வா அப்பா கிட்ட வா. அப்பா உனக்கு சாப்பாடு ஊட்டவா?
ஏங்க காரமாக இருக்கு குழம்பு, நீங்கள் பாட்டுக்கு வாயில் வச்சு விட்றாதிய, உரைச்சி எடுத்துருக்கோம். அப்புறம் அவள் பாட்டு கத்த ஆரம்பிச்சிடுவா. அவ அவளை சமாளிக்க நம்மளால முடியாது சாமி, உரைக்கும், பேசாமல் இருந்துக்கங்க.
அட இரு, நான் ஊட்ட மாட்டேன், சும்மா பிள்ளைகிட்ட கேட்குறேன்.
ஆ சும்மா சொல்லலைங்க, நிஜமாக தான் சொல்கிறேன்.
நான் ஊட்ட மாட்டேன் ஊட்ட மாட்டேன். எங்க எங்க அம்மாவை காணோம்?
அங்கிட்டு தான் பின்னாடி பக்கத்து ஆயா வந்துச்சு பேசிக்கிட்டு உட்காந்துருக்கும் போல. நம்மளோடலாம் பேச்சுவார்த்தை இல்லைப்பா. உங்க அம்மா கூப்பிட்டா கூட திரும்பி பார்க்க மாட்டேங்குது, பேத்தியை மட்டும் தூக்கி தூக்கி வச்சுக்குது. சரி நம்மளோட பேசாட்டி பரவாயில்ல, பேத்தி என்கிட்ட தூக்கி வச்சுக்கிட்டா ரைட்டு தான் சாமின்ட்டு நான் ஒன்றும் கண்டுக்கிறது இல்லை. ஏங்க நீங்கள் திட்டினது பேசுனதுக்கு நான் என்னங்க பண்ணுவேன், என்னோட முறைப்பாடு போட்டுக்கிட்டு தெரியுது. சரிப்போ அப்படின்னு நானும் கண்டுக்கிறாம விட்டுட்டேன். அதுக்கிட்ட திருப்பிட்டு போயிட்டு யார்கிட்ட என் கூட பேசல அப்படின்னு கேட்டேன்னா திருப்பி ஓ புருஷன்கிட்ட நீ சொல்லி கொடுத்த, நீ தாண்டி சொல்லி கொடுத்த, நீ தாண்டி சொல்லி கொடுத்து பேச வச்ச, நீ தாண்டி எல்லாம் பண்ண வச்சேன்னு என்னைய பிடிச்சடிக்கும். தேவையா நமக்கு? பேசுனா பேசுவோம், இல்லைன்னா எது வாட்டுக்கு இருக்கட்டும், நம்ம வாட்டுக்கு இருப்போம். என்கிட்ட சோறு தண்ணியை குடிச்சுக்கிட்டு என் பிள்ளைய வச்சுக்கிட்டா சரித்தேன்.
ஆமா ஆமா, நீ வாட்டுக்கு வாயை கொடுத்துறாத, ஒரு வழி ஆக்கி விட்டுரும். நான் பேசுனதுக்கு நீ என்ன amutha பண்ணுவ? ஓ மேல கோவமா? காலையில அப்படிதான், எம்மா வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வரவா, நேற்று இல்லைன்னு சொன்னியே. எம்மா வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வரவா, நேற்று இல்லைன்னு சொன்னியே, சொல்லுமா வாங்கிட்டு வரேன், கடைக்கு போகிறேன் அப்படிங்கிற வாயை திறக்கலையே. ம் எதுவுமே பேசலை. அதான் பக்கத்து வீட்டு கிளவி உட்காந்துருந்துச்சு. என்ன எங்கள் அம்மாட்ட கேட்டு சொல்லு வேணுமான்னு கேட்டேன். ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு வேணும்னா நான் வாங்கிக்க தெரியும் அப்படின்னுச்சு. சரி போ நீ வாங்கிக்க அப்படின்னு சொல்லி நான் பாட்டுக்கு போயிட்டேன் amutha.
ஆமாங்க, நான் பாட்டுக்கு ஏதாவது ஒன்று கேட்க போய் அது வாட்டுக்கு கத்தி தேவையா, நம்ம வாட்டுக்கு நம்ம பொழப்ப பார்ப்போம்பா சாமின்னு நான் வாட்டுக்கு இருந்துக்கிறது. சரி சாப்பிடுங்க, பிள்ளை பார்க்குறா வருங்க. எங்கள் பிள்ளைக்கு முட்டை கொடுக்கலாமா என்னன்னு தாங்க தெரியல. ஆஸ்பத்திரிக்கு என்ன கேட்டுட்டு டாக்டர்கிட்ட கேட்கணும்.
யாரு நல்லா இருக்க பிள்ளைய ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிடும். உன் வாயால் சொன்னேன் வாய் இருக்காது பாரு, அந்த வாட்டுக்கு சிட்டு போல இருக்கு, அதை ஆஸ்பத்திரி தூக்கணும்னு உன் வாயை வச்சுக்கிட்டு இரு, அப்புறம் தூக்குற நிலைமை ஆகி போயிடும்.
ஓ நான் சொன்னதுனால பிள்ளை ஆஸ்பத்திரி தூக்குற நிலமாகுமா? இதெல்லாம் உங்களுக்கே ஓவராக தெரியல, உடனே என்னைய சொல்லுதிய பற்றியில.
அப்படி இல்லை amutha, ஒருவேளை அப்படின்னு தான் சொல்ல வரேன், உன்னைய நான் சொல்லலை.
உங்கள் பேச்சிலே தான் நல்லா தெரியுது, அப்புறம் என்ன சொல்லலை மெல்லலன்ட்டு. பரவாயில்லப்பா, சரியான ஆள் தான் நீங்கள் எல்லாரும். ஒரு பேச்சுக்கு டாக்டர்கிட்ட போய் முட்டை கொடுக்கலாமா என்னென்ன கொடுக்கலான்னு கேட்கலான்னு சொன்னால் உடனே நான் என்னால் தான் ஏதால தான் என்னையே பிடிச்சிருப்பிய. எம்மாடி
எப்பா பாப்பா, உங்க அம்மா கிட்ட வாயே கொடுக்க முடியாதுப்பா. என்ன வாய் அடிக்குதா பாரு.
ஆ அவங்கிட்டே சொல்லி வைங்க, அவளை என்னை பிடிச்சி திட்டட்டும். சரி சரி சாப்பிடு.
அஞ்சல, ஒரு விஷயம்.
என்னங்க, என்ன விஷயம்?
இல்ல அஞ்சல, என் தங்கச்சி ஊர்ல இருந்து வருது.
உங்க தங்கச்சியா? எப்ப?
இப்பதான் வருதான், ஃபோன் பண்ணுச்சு, அண்ணே வாரேன் அப்படி.
என்ன திடீர்னு வருது?
என்னன்னு தெரியல, வரேங்கும் போது.
ஆமா, அடிக்கடி உங்க தங்கச்சி கிட்ட எல்லாம் பேசிக்கிறீங்களா?
ஆ எப்பவாவது பேசுவேன்.
என்னடா அது ஆச்சரியமா இருக்கேன்னு பார்த்தேன். அப்ப பேசுறதுதான்.
ஆமா அஞ்சலா, ஃபோனை அடிச்சிரும் சொல்லிட்டு இருந்தேன் முந்தா நாள். இப்பெல்லாம் குடிக்கிறது இல்லம்மா, அதெல்லாம் நல்லா காசெல்லாம் கொண்டு போய் சேஃப்டியாக கொடுத்துட்றது வீட்டில், அஞ்சலி கிட்ட தான் எல்லாமே கொடுத்துருவேன் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதான் சொல்லுச்சு அந்த பிள்ளை, என்னே நல்லா இருந்தா சரிதானே அப்படின்னுச்சு. இன்னைக்கு என்னமோ வாரேங்கும் போல.
அதானே பார்த்தேன், ஒரு நாள் இங்கே வராத ஆள் இன்னைக்கு வருது அப்படின்னா ம் பார்த்துக்கிட்டீங்களா? நீங்கள் குடிக்கலங்கும் போது உங்கள் தங்கச்சி கூட ஊருக்கு வரேங்குது. அப்போது இது நாள் வரைக்கும் நீங்கள் குடிக்கிறதுனால தான் உங்கள் தங்கச்சி வராமல் இருந்திருக்கு. ஆமாம், கூட உங்கள் அம்மா வரலையாம்மா?
தெரியல அதுவும் வருதா என்னன்னு, நான் கேட்டுக்கிறல.
அது எப்படி உங்கள் தங்கச்சி இங்கே வந்துட்டா உங்கள் அம்மா மட்டும் இங்கே இருக்குமா என்ன?
அதானே, அதுவும் வரதான் செய்யும். வந்தா இங்கே இருக்க சொல்லுவோமா?
எனக்கு தெரியாது, உங்கள் விருப்பம், நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
ஏன்?
நீங்கள் இருக்க சொன்னால் இருங்க, இல்லைன்னா போங்க. வந்தால் இருக்க சொல்லுங்க, இருந்தால் இருக்கட்டும், இல்லை போனால் போகட்டும். நான்லாம் இருங்க இருக்காதீங்க போங்க போகாதீங்கன்னு யாரையும் நான் சொல்லவே மாட்டேன். எனக்கு தேவையும் இல்லைங்க. இத்தனை நாளாக வராதவங்க இப்போ வாராங்களாம், என்ன விஷயம்னு தெரியல.
இங்க பாரு, வந்தா வரட்டும். அவங்க பேசுறாங்களா நீ பேசு, சரியா? சும்மா கோவப்பட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. பேசுனா நீ பேசு, இல்லைன்னா நீ பேசாத. பேசாம இருக்கக்கூடாது. நம்ம வீட்டுக்கு வரவங்கள நாம தான் வாங்கன்னு கூப்பிடணும். அதுக்காக அவங்க பிடிக்காதவங்க வந்துட்டாங்க போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட பேசாமலாம் இருக்கக்கூடாது அஞ்சலா. வரவங்கள வாங்கன்னு. ஏ, ஆட்டோ சத்தம் மாதிரி கேட்குது, ஒருவேளை வந்திருப்பாங்களோ என்னமோ.
ஆமாம், ஆட்டோ மாதிரி தான் கேட்குது, வந்துட்டாங்க போல, போய் பாருங்க போங்க.
அஞ்சல, வரவங்கள வாங்கன்னு கூப்பிடு அஞ்சலா, கூப்பிடாமலாம் இருக்காது.
சரிங்க கூப்பிட்றேன், என்ன பண்ணி தொலைகிறது, கூப்பிட்டு தானே ஆகணும், வேற வழி, போங்க கூப்பிட்றேன்.
கோவலாம் படாத, மூஞ்சியை சிரிச்ச மூஞ்சியா வச்சுட்டு பேசு, சரியா?
சரிங்க, அந்த அளவுக்கு கேடு கட்டவெல்லாம் நான் கிடையாது, நல்லவ தான். என்ன பண்ணுறது, பேசாமல் எங்கே போக போகிறேன், பேசுவேன் பேசுவேன்.
சொல்லிட்டே சொல்லிட்டே பேசு.
சரி வந்துட்டா போங்க. இத்தனை வருஷமா ஒரு நாளையில் கூட நல்லா இருக்கியாடின்னு கேட்டதில்லை. இங்கெல்லாம் இருக்க முடியாது, மக வீட்டில் தான் போய் இருப்பேன்னு போச்சில்ல. இப்போ என்னத்துக்கு வார அலுவலாம், என்ன விஷயம்னு தெரியலே. மாவங்காரன் குடிக்கல நல்லவன் ஆயிட்டான்னு வார அலுவலோ. வரட்டும் வரட்டும். அன்னைக்கெல்லாம் இந்த அஞ்சலை கெட்டவளை தெரிஞ்சா இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு ஏன் வார அந்த கிழவி? வரட்டும். ஏமா இதை ஏதாவது சொல்ல போனால் மாவங்காரனுக்கு எனக்கு சண்டை வரும். இப்போ ஒரு வாரமாக தான் சண்டையே சச்சரவும் இல்லாமல் குடும்பம் நல்லா போயிட்டுருக்கு. இதை சொல்ல போய் இதுகளால் சண்டை வருதோ என்னமோ, எனக்கு வேற பாக்கு பாக்குன்னு இருக்குது. இதுகளால் வீட்டில் சண்டையை போட்டு இந்த மனுஷன் திருப்பி குடிக்க போய் என்ன கன்றாவி நடக்க போகுதோ தெரியலையே. இதுக்கு வாரதை பார்த்தாலே நமக்கு பக்கு பக்குன்னு தான் பயமாக தான் இருக்குது. பார்ப்போம்.
அஞ்சலா வா வா, அம்மா தங்கச்சி எல்லாரும் வந்திருக்காங்க, வா.
ம் வாரேன். சத்தியா சொன்ன மாதிரியே மகளோட கிளவியும் தான் வந்திருக்கு. நினச்சேன் கண்டிப்பாக வருது அப்படின்னு, சொன்ன மாதிரியே வந்திருக்குதான்.
ஏய், கூப்பிட்டுட்டே இருக்கேன், காதுல விழுகல. அவங்க வந்து நிக்கிறாங்க தானே, வாங்கன்னு கூப்பிட மாட்டேன். அங்க நின்னுக்கிட்டும் வா அஞ்சல வா அஞ்சல நானும் கத்திட்டு இருக்கேன். எனக்கு என்னன்னு இருக்க? ஏன் வந்து அவங்கள வான்னு கூப்பிட்டா குறைஞ்சிருவியா? சொல்ல அஞ்சல, குறைஞ்சு போயிருவியா? ஏதோ ஒரு நேரம் தப்பு பண்ணாங்க, அதுக்காக அதையே நினைச்சிட்டு இருப்பியா? சொல்லு, அதையே நினைச்சிட்டு இருப்பியா? மறக்க மாட்டே? ஷோ, மனுஷன்னா மறக்கணும், மன்னிக்கணும். சும்மா அப்படிலாம் பண்ணாத, சரியா? சும்மா வா, வந்து வாங்கன்னு கேக்குறதுல என்ன குறைஞ்சு போயிருவா? வா.
என்னங்க பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு? நல்லா பேசிட்டு இருந்தியே, திடீர்னு என்னாச்சு உங்களுக்கு? திடீர்னு கோவப்படுறிய, திட்டுறிய, என்ன நடக்குது? இல்லை என்ன நடக்குதுன்னு கேட்டேன். அவையில பார்த்தோன்னா மாறிட்டீங்களா? பழைய மாதிரி ஆயிட்டீங்களா? சொல்லுங்க சொல்லுங்கங்க, உங்கள்கிட்ட தானே கேட்குறேன். நல்லா தானே இருந்தீங்க, நல்லா தானே பேசிகிட்டு இருந்தோம், நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஏன் கோவப்படுறியா? ஏங்க என்னை என்னென்ன பேச்சு பேசிட்டு போச்சு உங்கள் அம்மா. அவ்வளோ பேச்சு, கொஞ்சம் நெஞ்ச பேச்செல்லாம் கிடையாது, எக்கச்சக்கமான பேச்சு பேசிட்டு போனதை எப்படிங்க நான் மூஞ்சி கொடுத்து அதுகிட்ட நான் பேசுறது? எப்படி நான் மூஞ்சி கொடுத்து பேசுறது? எனக்கு பேச வருமா? உங்கள் ந உங்கள் இதில் நீங்கள் இருந்து பார்த்தா தான் அதோடது வருமா உங்களுக்கு தெரியும், சரியா?
சரி விடு அஞ்சல, நடந்தது நடந்துருச்சு, முடிஞ்சு போச்சு. அது திரும்பி பேசி ஒன்றும் ஆக போறது இல்ல. வந்தவங்க வீட்டுக்கு தேடி வந்திருக்கிறாங்க, வந்தவங்களை வாங்க கூப்பிடுறதுல தப்பு இல்ல. வா போவோம், வா அஞ்சல, உன்னை கெஞ்சி கேட்கிறேன், வா. கோவப்படாத வா. கோவப்பட்டுட்டு வந்து கூப்பிட்டீங்கன்னா அவங்க மனசுல தான் நினைப்பாங்க, அவங்களே மறந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, எதுக்கு மன்னிச்சு வாங்கன்னு கூப்பிடுறதுல தப்பு இருக்கா?
ஷோ, எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், கூப்பிட்றதுக்கு மனசே இல்லைங்க. எனக்கு மனசே கூப்பிட்றதுக்கு வரலை. நீங்கள் வேணால் போய் கூப்பிடுங்க, எனக்கு கூப்பிட்றதுக்கு மனசே இல்லை, மனசும் வரல. ஆமாம், அவ்வளோதான் சொல்கிறேன், எனக்கு இஷ்டமே கிடையாது.
எனக்காக கூட வரமாட்டியா? இவ்வளவு தூரம் கெஞ்சுறனே, எனக்காக கூட அப்ப வந்து அவங்கள வாங்க நீ கூப்பிட மாட்டியா? ஏன் அஞ்சல இப்படி பண்ற? ஏன் இப்படி பண்ற? புரிஞ்சுக்கவே மாட்டியா? சே, இப்படிலாம் இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை.
சரி சரி வரேன் போங்க, ரொம்ப டென்ஷன் கோவப்படாதீங்க சரிங்களா? போங்க வரேன்.